அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். வரிசையாக கிரகங்களுடைய மூன்று குணங்களை, மூன்று முகங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்க இருப்பது சனியின் மூன்று முகம். சனிக்கு மூன்று முகங்களில் முதல் முகம் பூசம். பூசம், அனுசம், உத்திரட்டாதி, மூன்று முகங்கள் சனிக்கு. இந்த பூசம் முதல் முகம். இந்த பூசத்தின் குணம் என்ன, சிறப்பு என்ன? எம்பதி என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அடுத்தவன் நிலையை தனக்கு இருப்பது போல் பாவித்து தானே அனுபவிப்பது போல் நினைத்து செயல்படுவது. மகாத்மா காந்தி சொன்னார், நம் நாடு சுதந்திரம் அடைந்த பின் சுதந்திர கொடியை அவர் ஏற்றட்டும் என்று சொன்னார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டு ஏன் என்று கேட்கும்போது, இத்தனை ஆண்டுகளாக பறந்து கொண்டிருந்த அந்த யூனியன் ஜாக் கொடியை அவன் கண்ணெதிரியே இறக்கி நம் கொடியை ஏற்றினால் அவன் மனம் என்ன பாடுபடும்? எனவே அவனை ஏற்றச் சொன்னால் அடுத்தவனுக்கு வாழ்வு கொடுக்கிறோமே என்ற எண்ணத்தில் அந்த கவலை இருக்காது. எனவே அவனை ஏற்றச் சொல்லுங்கள் என்று சொன்னார். இது வரலாறு. அடுத்தவர் யாருக்கும் தோன்றாத இந்த எண்ணம் காந்திக்கு தோன்றியது எப்படி? இதுதான் எம்பதி. இந்த எம்பதி இவர்களுக்கு உண்டு. ஏதேனும் ஒன்று என்றால் சரி, அவருக்கு அப்படி இருக்குதே, நமக்கென்று இருந்தால் எப்படி என்று நினைக்க தோன்றும். இந்த நினைப்பால் இரக்கம் உருவாகும், தீய செயல்கள் செய்ய மாட்டார்கள். இது இந்த பூசத்தினுடைய தன்மை. அனுஷம் ஏனென்றால் பூசத்தினுடைய தன்மை என்று சொன்னேனே, பூசம் தேவகணம், அடுத்து அனுசம், இதுவும் தேவகணம்தான். இந்த பூசம் இருந்தது சந்திரன், அனுஷம் இருப்பது செவ்வாய் விருச்சக வீட்டில். எனவே ஒரு சிறு மாற்றம் ஏற்படும். என்ன? உறுதியானவர்கள், கெட்டது செய்ய விரும்ப மாட்டார்கள். பயம் என்றல்ல, விரும்ப மாட்டார்கள். பேராசை என்றெல்லாம் ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஞானியைப் போல இருப்பார்கள் அல்லது ஞானிகளை விரும்புவார்கள். ஏதேனும் ஒரு விஷயத்தை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதனால் அடுத்தவருக்கு என்ன நன்மை என்பதில் இவர்கள் குறியாக இருப்பார்கள். மொத்தத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தார் என்று சொன்னால் ஆசாபாசங்களுக்கு உட்பட்டு தீமைகளை செய்வார் என்ற பயமே வேண்டாம். ஏனென்றால் அவைகளில் அவர்களுக்கு அவ்வளவு விருப்பம் இருக்காது. இதற்கு ஒரு முக்கியமான இன்னொரு காரணம், அனுஷம் என்று சொன்னால் சனி, அது இருக்கின்ற இடம் செவ்வாய். செவ்வாயும் சனியும் ஒன்று சேர்ந்தால் யுத்தம். இந்த யுத்தம் ஒன்ற ஒன்று ராட்சச வீட்டில் இருந்தால் ஹிட்லர், தேவகணம் என்று சொல்லப்பட்ட இந்த வீட்டில் இருந்தால், தேவகணமாக இருந்தால் மகாத்மா காந்தி. இதுதான் வித்தியாசம். எனவே அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு நல்ல பண்புகள் உண்டு. கை கொடுக்கும், கை தூக்கிவிடும் பண்பு அவர்களுக்கு நிரம்பவே இருக்கும். உதவி செய்யும் எண்ணம், இரக்கம் உண்டு. அடுத்து உத்திரட்டாதி, இது மனுஷ கணம். சனி ஒரு கெட்டவன் என்று என்னதான் சொன்னாலும் அவனுடைய மூன்று முகங்களில் ஒரு முகம் கூட ராட்சச கணம் கிடையாது. கவனிக்கத்தக்கது. இரண்டு தேவகணம், ஒரு மனுஷ கணம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருப்பார்கள்? உழைப்பில் நம்பிக்கை உள்ளவர்கள். சிறுக சிறுக சேர்த்து சிறு துளி பெருவெள்ளம் என்பது போல் இவர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்வார்கள். நல்லதை செய்ய ஆசைப்படுவார்கள். குடும்பத்தில் தாளா பாசம் இருக்கும். மனைவி மீதும் மக்கள் மீதும் மிக மிக பிரியம் வைத்திருப்பார்கள். தன் நலத்தை கருதாது அவர்கள் நலத்தையே பெரிதாக எண்ணி வாழ்கின்ற மக்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இது இந்த மூன்று முகம் சனிக்கு உண்டானது.
அன்பர்களே, மேற்படி நான் சொன்ன அந்த நட்சத்திரத்து குணமெல்லாம் அப்படியே தான் இருக்கும் என்று அர்த்தம் அல்ல. ஆனால் இந்த குணத்தினுடைய வாசனை இருந்து கொண்டே இருக்கும். மற்ற கிரக அமைப்புகளை வைத்து நாம் முழுமையாக உறுதியாக சொல்லலாம். ஆனால் இந்த குணமும் அவருடைய குணங்களில் ஊடுருவி நிற்கும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினம் இது நடந்துவிடக்கூடாதே என்ற எண்ணத்தில் ஒரு சிரமம், ஒரு விரயம், இதை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். நாளைய நன்மைக்காக இன்றைய தினம் சில கஷ்டங்களை நீங்கள் தாங்கிக் கொள்ள நேரிடும். ரிஷபராசி அன்பர்களே, நினைத்ததை பெறுவீர்கள். நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவீர்கள். இன்று உங்களது பேச்சும் செயலும் மிக மிக நன்றாக இருக்கின்றன. ஒழுக்கமான செயல்கள், நேர்மையான நடத்தை இன்று உங்களுக்கு உண்டு. அதனால் லாபம் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். இன்று உங்கள் முழு திறமையையும் உங்கள் செயலில் காட்டி அந்த செயலில் வெற்றி பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, நீங்கள் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு செயலை செய்வதற்காக, வெற்றிகரமாக முடிப்பதற்காக அளவுக்கு மீறிய கஷ்டம், சுமைகளை தாங்க வேண்டி வரும், தாங்குவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புதிய வழியில் செயல்பட்டு பணமும் புகழும் அடைவீர்கள். இந்த நாள் நீங்கள் ஆற்றுகின்ற ஒரு செயல் முற்றிலும் புதிய முறையில் இருக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, ஒரு பட்டம் விருது உண்டு. இன்று ஒரு சிலரால் மிகவும் நேசிக்கப்படுவீர்கள். ஏனென்றால் அத்தகைய ஒரு நற்காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் அடைய இருக்கும் ஒரு வெற்றி மகத்தான வெற்றி. அதற்கு நீங்கள் கொடுக்கும் ஒரு விலை மிக மிக கடுமையான உழைப்பு. இது இன்று உங்களுக்கு நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த மாறுபட்ட பலன்களை இன்று ஒருங்கே நீங்கள் அனுபவிப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தகுதியான ஒரு சிலரை உடன் சேர்த்து தேவையான ஒரு பொருளை பெற்றிட வேலை செய்து அந்த பொருளை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். இந்த நாளின் வெற்றி உங்களது திறமையாலும் நீங்கள் சேர்த்து கொண்ட கூட்டாளிகளாலும் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, துணிந்து நீங்கள் ஒரு முடிவெடுத்து அதன்படி செயல்பட்டு கஷ்டத்தை போக்குவீர்கள், நன்மையை வரவழைத்துக் கொள்வீர்கள். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் இன்று. கும்பராசி அன்பர்களே, உங்களை சுற்றி இருப்பவர்கள் ஒரே கேள்வியைத்தான் உங்களிடம் கேட்பார்கள். எங்கிருந்து கற்றாய் இந்த கல்வியை? இப்படி திறமையாக பேசுவதற்கு யார் சொல்லிக் கொடுத்தார்கள் என்று கேட்பார்கள். ஏனென்றால் பேச வேண்டிய முறையில் பிரமாதமாக பேசி முடிக்க இயலாத ஒரு காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் முடித்து காட்டுவதால் ஆச்சரியப்பட்டு இந்த கேள்வியை ஒரு சிலர் உங்களிடம் கேட்பார்கள். மீன ராசி அன்பர்களே, வெகுவாக உயர்கிறது உங்கள் புகழ் இன்று. இன்று நீங்கள் காட்டும் உங்கள் திறமையும் அணுகுமுறையும், அணுகுமுறை என்று சொன்னால் பவ்யமான, அமைதியான, அழகான ஒரு அணுகுமுறை. இந்த அணுகுமுறையும் இந்த நன்மையை பெற்றுத்தரும். நல்ல நாள் இந்த நாள்.